உலக வாழ்க்கை நிலையில்லை என்பதை வள்ளுவர் முதல் pattinathar வரைக்கும் அவ்வளவு அழகா சொல்லியிருக்காங்க. முக்கியமா pattinathar எவ்வளவு செல்வம் படைத்தவனாக இருந்தாலும் கூட காதற்ற ஊசியும் வாராது கான்கடை வழிக்கே என்று சொல்லியிருக்காரு. இதோட நிற்கல, அவரு இன்னொரு முக்கியமான விஷயத்த சொல்லியிருக்காரு. அதாவது மனித வாழ்வு நிலையற்றது என்ற தத்துவத்தை கூறிய ஒப்பு உயர்வற்ற தமிழ்கவி சித்தர் என்று அழைக்கப்பட்ட pattinathar அவர்கள் பொட்டலடித்தார் போன்ற ஒரு தத்துவ விளக்கம் நான்கு வரிகள்ல சொல்லியிருக்காரு. அதாவது செத்த பிணத்தை சுற்றி அழுது புலம்புபவர்கள் யார் தெரியுமா? இனி சாக போகும் பிணங்கள் என்று சொல்றாரு. செத்தவரை சுற்றி சுற்றமும் நட்பும் அழுது புலம்புவது இயற்கை. ஆனால் அதை தத்துவ நோக்கில் pattinathar நான்கு வரிகளில் இப்படி கூறுகிறார். அதாவது பத்தும் புகுந்து பிறந்து வளர்ந்து பட்டாடை சுற்றி முத்தும் பவளமும் பூண்டோடி ஆடி முடிந்த பின்பு செத்து கிடக்கும் பிணத்தருகே இனி சாம் பிணங்கள் கத்தும் கணக்கென்ன கான்கைலாபுரி காலத்தியே அப்படின்னு. அதாவது செத்து கிடக்கும் இன்றைய பிணத்தருகே நாளை சாக போகும் இன்னொரு பிணம் அழுகிறதாம். இதை எப்படி சொல்றாரு அப்படின்னு பாத்தீங்கன்னா, பத்து மாதம் தாயின் கருவறையில் இருந்து பிறந்து வளர்ந்து பட்டாடை அணிந்து முத்தும் பவளமும் போட்டு ஓடி ஆடி முடிந்த பிறகு செத்து கிடக்கும் இந்த பிணத்தருகே இனி சாக போகும் பிணங்கள் அழுகிறது என்று கூறுகிறார். தமிழகத்துல எத்தனையோ சித்தர்கள் வாழ்ந்திருக்காங்க. அந்த சித்தர்களில் பட்டினத்தாருக்கென்று ஒரு சிறப்பான இடம் இருக்கு. அவர் பாடல் வடிவில் விட்டு சென்ற தத்துவங்கள் அனைத்துமே பெரும் பொக்கிஷங்களாக பாதுகாக்கப்பட்டு வருது. மனித வாழ்க்கை நிலையில்லை என்பதை நான்கு வரிகளிலே எவ்வளவு அழகாக சொல்லியிருக்காரு pattinathar. சரி, இப்படி அனைத்து ஆசைகளையும் வெறுத்து இவ்வளவு அழகாக pattinathar பாடியிருக்கிறாரே, இவர் என்ன பிறக்கும் போதே ஞானியாக பிறந்தவரா என்றால் இல்லை. இவரும் அனைத்து ஆசாபாசங்கள் நிறைந்த வசதிமிக்க வணிகர் குடும்பத்தில் பிறந்தவர் தான். தந்தை போலவே ஓடி ஆடி பெரும் பொன் பொருள் சேர்த்தவர் தான். பெண்ணை மணந்து இல்லறத்துல வாழ்ந்தவர் தான். இப்படி பொன் பொருள் மாணிக்கம் வைடூரியம் என்று பெரும் செல்வந்தராய் வாழ்ந்த pattinathar ஏன் துறவியானார் போன்ற பல தகவல்களை பார்க்கலாம். இல்லற வாழ்க்கையில இவ்வளவு செல்வமிக்கவராக இருந்தாலும் இவருக்கு ஒரு குழந்தை இல்லை. இறைவனின் திருவருளால் ஒரு பிராமணர் மூலம் அவருக்கு ஒரு ஆண் குழந்தை கிடைத்தது. அந்த குழந்தைக்கு மருதவாணன் என்று பெயர் வைத்து செல்ல மகனாக வளர்த்து வந்தார். அவன் படிப்புல நாட்டம் இல்லாமல் வணிகத்துல நாட்டம் இல்லாமல் அசட்டையாக இருந்தான். சரி, பையனை கடல் கடந்து வணிகத்துக்கு அனுப்பினா புத்தி வரும், சொத்துக்களை காப்பாற்றுவான் என்று எண்ணி கப்பலில் அனுப்பினாங்க.
புறப்பட்ட போது அவன் அனுபவசாலி போல கெட்டிக்காரத்தனமா பேசினான். பெற்றோர் பிள்ளைக்கு புத்தி வந்துவிட்டது என்று மகிழ்ச்சியோட வழி அனுப்பினாங்க. எண்பத்தி ஆறு நாட்களுக்கு பின் திரும்பினான் மருதவாணன். அவனுடன் வந்திருந்த வெளிநாட்டு சரக்குகளை வேலையாட்கள் இறக்கினாங்க. அதை பார்த்து pattinathar அதிர்ந்து போறாரு. ஏன்னா பொன் பொருட்களை பெட்டியில தான் எடுத்துட்டு வர வேண்டும். ஆனா இறங்கியவை அனைத்துமே சாக்கு மூட்டைகள். ஒரு மூட்டையை பிரித்து பார்க்கிறாரு pattinathar. அதற்குள்ளே எரு மூட்டைகளும் தவிட்டு உமிகளையும் பார்த்து ஆத்திரமடைந்தாரு pattinathar. பரம்பரை பரம்பரையாக பொன் முத்து பவள மாணிக்கம் என்று வணிகம் செய்த வணிக குடும்பத்தின் பெருமையை காப்பாற்றுவான் என்று நினைத்தால் இப்படி எரு மூட்டைகளையும் தவிட்டு உமிழ்களையும் எடுத்துட்டு வந்திருக்கானே என்று கோபமாக மகனை தேடிய pattinathar தனது தாயை அழைத்து, பாத்தியா உன் பேரனோட லட்சணத்தை அப்படின்னு சொல்றாரு. பாட்டி வருவதற்குள்ள pattinathar ஒரு மூட்டையை எட்டி உதைக்கிறாரு. மூட்டை கிழிந்து அந்த இடமெல்லாம் எரு முட்டைகளா சிதறி இருக்கு. அதை பார்த்து திகைத்து போறாரு pattinathar. எருமுட்டை உடைந்து அதன் உள்ளிருந்து நவமணிகள் உருளுது. உமிகள் எல்லாம் தங்கமாய் பளபளத்தது. இதை பார்த்தவுடன் பட்டினத்தாரின் ஆனந்தத்திற்கு அளவே இல்லை. மருதவாணனின் ஒரு பயணத்திலேயே கோடி கணக்குல செல்வம் வந்து சேர்ந்துட்டதே என்று மனம் குளிர்ந்தாரு. மகனே மருதவானா என்று ஆசையோடு அழைக்கிறாரு. ஆனா மகனை காணல. ஆனா அவன் கொடுத்து விட்டு போனதாக ஒரு பெட்டிய பாட்டி pattinathar கையில கொடுக்கறாங்க. அதை வாங்கி திறந்தாரு pattinathar. உள்ளே ஒரு ஓலைச்சுவடி. அதுல காதற்ற ஊசியும் வாராது கான்கடை வழிக்கே என்று எழுதியிருந்தது. அதை படித்ததும் ஆடி போனார் pattinathar. உலகத்தை விட்டு செல்லும் போது உன்னுடன் காதற்ற ஊசி கூட வாராது என்பதை குறிக்கிறது இந்த வாக்கியம். அதாவது துணி தைக்க பயன்படுத்தப்படும் ஊசியில ஒரு ஓட்டை இருக்கும் நூல் கோர்ப்பதற்கு. அப்போதுதான் அந்த துணி கூட தைக்க முடியும் அந்த ஊசியினால. அப்படி அந்த ஓட்டை கூட இல்லாத ஊசி, அதாவது எதற்குமே பயன்படாத அந்த காதற்ற ஊசி கூட வராது, அதாவது எதற்குமே பயன்படாத அந்த அற்பமான பொருள் கூட உலகத்தை விட்டு நீ போகும்போது வராது அப்படிங்கிறது தான் அந்த வாக்கியம் குறிக்குது. இதை உணர்ந்ததும் உலக வாழ்வின் நிலையாமை புரிந்தது. ஆர்ப்பாட்டம் அடங்கியது. அரசனை போல் வாழ்ந்தவர் துறந்தார் ஆசைகளை. துறவு பூண முடிவு செய்தார். வீட்டை விட்டு ஊரை விட்டு புறப்பட்ட pattinathar கால் போன போக்குல சென்றார். ஆங்காங்கே உள்ள ஈசன் மீது பல பாடல்கள் பாடினார். அவை வெறும் பக்தி பாடல்கள் மட்டுமல்ல, ஞான மார்க்கத்தை காட்டும் தத்துவங்கள். இன்று கோடி கோடியாக பணமும் பொருளும் சம்பாதித்தாலும் உலகத்தை விட்டு நீ போகும்போது உன்னுடன் காதற்ற ஊசி கூட வராது என்று உலகிற்கு உணர்த்தியவர் பட்டினத்தடிகள். மகனாக பிறந்த ஈசன் தனக்கு உணர்த்தியதை உலகிற்கு உணர்த்த செல்வங்களை துறந்து துறவியானவர் pattinathar.